Thammanna அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டீங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் இப்போ சொல்ல போறேன். நடிகை தமன்னா அவர்கள் திரையுலகத்துல ஒரு பிரபலமான ஒரு முன்னணி நடிகை அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கடந்த மூணு வருஷமா அவங்க எந்த ஒரு படத்துலயுமே நடிக்கவும் இல்ல. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா ஜெயிலர் படத்துல ஒரே ஒரு சாங்க்கு மட்டும் டான்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க பாலிவுட் பக்கம் தான் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வரதா சில செய்திகளும் வெளியாயிருக்கு. இப்படி இருக்க நிலைமையில தமன்னா அவர்கள் ஒரு இன்டர்வியூல ஒரு சில விஷயங்களை வந்து இவங்க கூறியிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். எனக்கு அதிகமா இந்த எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டோ இல்ல சம்திங் ஏதாவது ஒரு அசிங்கமான விஷயத்திலயோ நடிக்கிறதுக்கு விருப்பமே இல்ல. முக்கியமா அதுல நடிக்கிற ஹீரோயின் எல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது சங்கட்டமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம நடிகைகள்லாம் இப்படி நடிக்கிறத நினைச்சு நடிகர்கள் என்னெல்லாம் நினைப்பாங்க அப்படின்னு கூட எனக்கு ஒரு நிறைய கேள்விக்குறி என் மனசுல எழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவங்க மனசுல இருக்க எல்லா விஷயத்தையும் ஓப்பனாவே பேசியிருந்திருக்காங்க. சோ இதுதான் ரசிகர் மத்தியில அதிகப்படியா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமன்னா சொன்னது சரியா தப்பா? உங்க கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.